ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் டூ சேனல் ஆம்பிளிஃபையர் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஆம்பிளிஃபையருக்கு பார்த்தீங்கன்னா கேபினெட் டூ தௌசண்ட் மேட்ரிக்ஸ் பிராண்ட்லேருந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள என்னென்ன பொருட்கள் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஆம்பிளிஃபையர் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் ஒர்க் ஆகிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம மெட்டீரியல் வாங்கியிருக்கோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா தனித்தனி வால்யூம் தனித்தனி பேஸ் ட்ரெபிள் இருக்க மாதிரி கேட்டிருந்தாரு. அதனால தான் நம்ம மேட்ரிக்ஸ்லேருந்து two thousand watts cabinet use பண்ணியிருக்கோம். இந்த கேபினெட்டில் மட்டும்தான் ஆறு கண்ட்ரோல் வர மாதிரி இருக்குது. அதனால தான் நம்ம இந்த கேபினெட் சூஸ் பண்ணியிருக்கோம். இதில் யூஸ் பண்ண ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா twelve zero twelve three amps transformer தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால் நல்ல அவுட்புட் எடுக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆடியோ செக்ஷனுக்காக L A forty four forty W I C போட்ட ஸ்டீரியோ போர்டு தான் வாங்கியிருக்கோம். இந்த போர்டு பார்த்தீங்கன்னா சால்கான்ற பிராண்ட்லேருந்து வாங்கியிருக்கோம். இந்த சால்கான் போர்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சப்ளைல ஒர்க் ஆகக்கூடியது. நம்ம இந்த போர்டுக்கு பார்த்தீங்கன்னா பேஸ் ட்ரெபிள் எதுவும் வாங்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதில் அட்டாச்சாக பேஸ் ட்ரெபிள் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம பேஸ் ட்ரெபிள் எதுவும் யூஸ் பண்ணல. இது பார்த்தீங்கன்னா ஏசி மெயின் கார்டு. இது மூலமாக தான் இந்த ஆம்பிளிஃபயருக்கு பவர் சப்ளை கொடுக்க முடியும். இந்த கேபிள் பார்த்தீங்கன்னா ரெண்டு மீட்டர் அளவுக்கு இருக்குது. நமக்கு எவ்வளோ தேவையோ அதை வரைக்கும் கட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணக்கூடிய எல்லா ஆம்பிளிஃபயர்லையும் பார்த்தீங்கன்னா ஐப்ளே கம்பெனியோட யூஎஸ்பி போர்டு தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்டா நீ இந்த போர்டு மட்டும் யூஸ் பண்ணுற பார்த்தீங்கன்னா இதில் கிளாரிட்டி ரொம்பவே நல்லா இருக்குது. அதனால தான் இந்த போர்டு எல்லா ஆம்பிளிஃபயர்லையும் யூஸ் பண்ணுறோம். கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஐப்ளே போர்டு தான் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால தான் அந்த போர்டு போட்டிருக்கோம். இல்லை நீங்கள் வேறு எதனா போர்டு சொன்னீங்கன்னா பகாரியா ஒயர் பிராண்டு கூட வாங்கி மாற்றி கொடுப்போம். நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ப்ளூடூத் போர்டு மூலமாக கூட ஆம்பிளிஃபயரோட வால்யூம் கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பிளிஃபயரோட போர்டெலாம் ஃபிட் பண்ணுறதுக்கு ஸ்க்ரூ பாக்கெட் ஒன்று வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா டூ சேனல் ஆம்பிளிஃபயர் தான். அதனால் ஒரு ஸ்க்ரூ பாக்கெட்டே போதுமானது. இல்லை நான் five point one amplifier ready பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு மூணு ஸ்க்ரூ பாக்கெட் வாங்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா speaker socket four way socket ரெண்டு வாங்கியிருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த கேபினெட்டில் ரெண்டு சாக்கெட் இருக்க மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கேபினெட்டில் ஆறு வால்யூம் கண்ட்ரோல் ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால் நம்ம ஆறு வால்யூம் கண்ட்ரோலும் அதுக்கேற்ற நாபும் வாங்கியிருக்கோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு பொருள் மிஸ் பண்ணிட்டேன். அது என்னன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா R C socket on off சுவிட்ச் வாங்கியிருக்கோம். ஆன் ஆஃப் சுவிட்சுக்கான நாபும் வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ வே செலக்டாக சுவிட்ச் வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா aux input select சுவிட்சு யூஎஸ்பி ஆன் ஆஃப் சுவிட்சுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கோம்.